அம்மன் 34வது ஆண்டு ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு தாய் வீட்டு சீதனம் எடுத்து வந்து மாபெரும் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பெங்களூர் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 34வது ஆண்டு ஆடிப்பூர திருவிழா கடந்த 30/7/2025 அன்று தொடங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து அம்மனுக்கு தினந்தோறும் ஒவ்வொரு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. இன்று வியாழக்கிழமை ராமநகரில் இருந்து தாய் வீட்டு சீதனம் ராஜா அவர்கள் வீட்டிலிருந்து டோலு மேளங்களுடன் உற்சாகமாக அம்மன் கோவில் வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து பிரபல தொழிலதிபருமான சமூக ஆர்வலருமான மஞ்சுளா வரதராஜன் அவர்கள் தலைமையில் சுமார் 1500க்கும் மேற்பட்டோருக்கு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை சிறப்பு அழைப்பாளராக ஓசூர் மாநகர சுகாதார குழு தலைவருமான திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை செயலாளருமான என் எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் அன்னதான நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் தர்மகர்த்தா எஸ் வி எஸ் வெங்கடேஷ், தலைவர் ஆர் ரங்கண்ணா பாபு, பொதுச் செயலாளர் ராஜ், பொருளாளர் ராமநாதன், துணை செயலாளர் வேலு ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆலய கமிட்டி உறுப்பினர்கள் மணி, ராமமூர்த்தி, முருகன், குமார், கார்த்திக், ஆலய அர்ச்சகர் சீனிவாசன், சக்தி அழைப்பவர் கே எம் ஐயப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பான அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவைச் சேர்ந்த தொழிலதிபர் திருமதி மஞ்சுளா வரதராஜன் அவர்களை சிறப்பு வர வேண்டும். மிக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தை தொடங்கி வைக்க வருகை புரிந்திருக்கின்ற அருமை அண்ணன் என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களை ஆலய கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஓசூர் மாநகர பொது சுகாதார குழு தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு அணியினுடைய துணை செயலாளரும் இந்த மண்ணின் மைந்தரும் எங்களுடைய பாசமிகு அண்ணன் என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களை ஆலய கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.